ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சிவபதியும் சக்தி அவங்க அப்பாவும் சகஜமாக பேசி நார்மலாக இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ஜோசியர் வராரு. ரெண்டு குழந்தையும் ஒரு நாள் தருத்தரிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம பூஜை பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவபதி வந்து சரி வர வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அவங்க அப்பாவையும் இன்வைட் பண்ணுறாங்க. நீங்கள் கூப்பிடலனாலும் நாங்கள் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அப்பா சொல்கிறாரு. சக்தி அப்பா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. பொற்செல்வி வந்து சேரன் கிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு கௌரி மேலே இன்ட்ரெஸ்ட் தானே, அதனால தானே நீ அவளோட கர்ச்சீஃபை வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மேலே வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை மீனால் வந்து கேட்டுடுறாங்க. கிச்சனுக்கு வராங்க. கௌரியை வந்து அவங்க பாட்டி வந்து புகழ்ந்து பேசுறாங்க. மீனாவை வந்து மட்டமா பேசுறாங்க. நம்ம சேரனுக்கு கௌரிமே பொண்ணு தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசுறாங்க. மீனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சக்தியும் வேலனும் பேசுறாங்க. வேலன் வந்து சொல்றாரு, உங்களால உங்க அப்பா கிட்ட உண்மையை சொல்ல முடியல, அந்த மாதிரி தான் என்னாலையும் சொல்ல முடியல, அவங்க சந்தோஷத்தை வந்து நான் என்னால கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து சொல்றாங்க, நம்ம எத்தனை நாள் மறைக்கிறோமோ அத்தனை நாள் நம்மளுக்கு வந்து ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.